கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினெண்டாம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வேதத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தரை நோக்கி நம்பிக்கையாக இருந்த ஒருத்தர் கூட வெட்கப்பட்டு போனா கிடையாது. அது பல நாட்களாக இருக்கலாம், பல வருஷங்களாக இருக்கலாம். இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் பல ஆண்டுகளாக அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. அடுத்தது அடுத்தது ஒரு காலத்தில் சிறையிருப்பு போனாங்க. ஆனால் அவங்களுக்கான ஆனால் கர்த்தருடைய வாக்கு வரும்போது உன்னை சிறையிருப்பு திருப்புவேன், இல்லை அடிமைத்தனம் மீட்டு அப்படின்னு சொல்லும்போது அது நான் அது காத்திருந்தாங்க. ஆனால் அது நிறைவேற காலதாமதம் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் குறித்த வேளையில எல்லாம் வந்துச்சு. ஸோ நம்ம ஒரு ஒரு கத்த கர்த்தர்கிட்ட ஒன்று ஒன்று கேட்குறீங்க, அது கர்த்தர் பிரியமான காரியம். நீங்கள் அவர் நம்பிக்கையாக கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. வேதத்தில் அந்த கர்த்தருக்கு பிரியமான ஜெபத்தில் உண்மையாக கர்த்தருக்கு பிரியமாக இருந்துட்டு அவரோடு நம்பிக்கை வச்ச ஒருத்தர் கூட வெட்கப்பட்டு போனது கிடையாது. இந்த வேலையிலுமே நம்மளும் எதுக்காவது காத்திருக்கலாம். அதான ஆரோக்கியத்துக்காக காத்திருக்கலாம், ஏதோ காத்திருக்கோம்னா நம்ம செய்ய வேண்டிய நம்ம வாழ்க்கையை சரிப்படுத்தி கர்த்தருக்கு பிரியமாக மாற்றணும். காத்திருப்பு கண்டிப்பாக உங்க நம்ம நம்பிக்கை வீண் போகாது. எல்லாம் உங்க எதெல்லாம் காத்திருக்கீங்களோ அங்கே எல்லாவற்றையும் ஜெயம் தருவார். இந்த பூமியில எல்லாவற்றையும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்தையும் உங்களை ஆயுதப்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.